மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதாவது பாடல்களை பார்க்க போகின்றோம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. சாதா மக்களை சாதுக்களாக்கும் சாமர்த்தியனே சரணமையா. சிந்தனை போனது செயலும் எனதிலை நொந்திடக்கூடாது சரணமையா. சாதா மக்களை சாதுக்களாக்கும் சாமர்த்தியனே சரணமையா. நம்ம பகவானுடைய சில உயர்ந்த கொள்கைகளை பார்த்து கேட்டு பகவானிடம் நாம் வந்தோம். நாம் வந்த பிறகு பகவான் நம்மை ஆட்கொள்ளத் தொடங்கிய பிறகு என்ன, சாதாரணமாக இருந்த நம்ம சாதுக்களைப் போல உயர்ந்த சிந்தனைகளால் கொண்டு வாழ ஆரம்பிக்கின்றோம். இது ஒரு பெரிய ஆச்சரியம். சாதாரணமாக இருந்த மக்களை சாதுக்களாக செய்கின்றான் ரமணன். அதனால் அவன் சாமர்த்தியன் அப்படிங்கிறார் புலவர். என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து பகவான்கிட்ட வரலைன்னா சாதா மக்களாக தான் இருந்திருப்போம். இப்போ கூட நிறைய விஷயம் நமக்கு நடக்கிறதோ நடக்கலையோ அது பிரச்சனை இல்லை. அது பெரனியல் ஹாப்பினஸ், சந்தோஷம் தொடர்ந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் பகவான்கிட்ட. ஏதாவது கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட டக்குன்னு போய் பகவான்கிட்ட உட்காந்துருவேன். இரு பகவானோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன் அப்படின்னுவேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, பகவான் அப்படி நம்மளை அன்பு செலுத்துகிறார், நம்மளை அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறார் பகவான். நம்மளை வந்து எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்கும்படி செய்கின்றார். நம்மளோட அறிவை வளர்ப்பதும் பகவான். பகவான் சாமர்த்தியசாலி, நம்மையும் சாமர்த்தியனாக செய்கின்ற சாமர்த்தியசாலி. அதுதான் புரிஞ்சுக்கணும். இதை ரொம்ப மெதுவாக அவங்க அவங்க அனலைஸ் பண்ணி தான், ஆமாம் நமக்கு இப்படி தான் பகவான் பண்ணியிருக்காருன்னு எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அடுத்த பாடல், சிந்தனை போனது செயலும் எனதிலை நொந்திடக்கூடாது சரணம் ஐயா. இது ஒரு முக்கியமான விஷயம். பகவான் கிட்ட வந்ததுக்கப்புறம் சிந்தனை போனது.
எனக்கு திங்க் பண்ணிட்டே இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு தனி சந்தோஷம் இருக்குது. அதுவும் க்ரியேட்டிவாக ஏதாவது ஒன்று தோணின்னே இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு நாள் பொங்கல், அந்த குழந்தைகள்லாம் நான் ட்ராமா போடலாமான்னு கேட்டாங்க. ஆ போடலாமே அப்படின்னு நினச்சேன். உடனே பொங்கல்லாம் என்ன உடனே பொங்குவாய் பொங்குவாய் தோழனே உள்ளம் நிறைந்த ஊக்கத்தோடு தங்கமான வீரர் போல் பொங்குவாய் பொங்குவாய்னு ஒரு பாட்டு வந்தது. அன்றைக்கி சாயங்காலம் ஒரு ட்ராமா போட்டோம். இது எப்படின்னா ஜாலியாக குழந்தைகளோட விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஏதாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்கிறதே கிடையாது, நிறுத்திட்டோம், கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டோம். It's something ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்திக்கிற ஆள் கம்ப்ளீட்டாக சிந்திக்கிறதே இல்லை. வேறு என்ன, எப்போ ஊருக்கு போகிறீங்க தெரியாது, அடுத்த புக் எப்போ வரும் தெரியாது, எது கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லும்போது எல்லாம் தெரிஞ்சாப்புல ஒரு சந்தோஷம் வருது. அதுதான் உண்மை. ஸோ இந்த தெரியாதுங்கிற வார்த்தை சிந்தனை போனதால் வந்திருக்கிறது. ரொம்ப அழகாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையை எடுக்கிறோம், அதை முடிக்கிறோம், அந்த மாதிரி நடக்கிறது. செயலும் எனதில்லை. இந்த காரியத்தை செய்யும்போது இதில் எவ்வளோ நமக்கு கிடைக்கும், என்ன வேலை செய்யலாம், இந்த மாதிரி இந்த இந்த செயல் மூலம் நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத தாண்டி இந்த செயலால் நமக்கு நம்மளுடைய பக்தி பெருகிறதா, மக்களுக்கு பக்தி பெருகுமா அப்படிங்கிற உணர்வு தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதையும் பகவானே செய்வார். அதனால் என்ன சொல்ல வரான் புலவன்னா, சிந்தனை போனதுன்னா செயலும் போச்சு, எந்த விதமான செயலும் இல்லை. இப்போ கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் நல்லா தூங்குறேன். தூங்கும்போது என்னடா நானாக தூங்குறேன் அப்படின்னு சொல்லி எழுந்துடுறேன். என்ன அப்போது என்ன தோணுறதுன்னா, தூங்கினாலும் சரி விழிச்சிருந்தாலும் சரி எல்லாமே ஒன்று ஒன்று தான். இந்த கடைசியில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், சோம்பல் இல்லை சுறுசுறுப்பு இல்லை எல்லாம் வினைமயம். நம்ம பிராரப்தப்படி காரியம் நடக்கிறது. ஒன்று மட்டும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அது அப்படியே இந்த ஸ்ட்ரீம் தண்ணி ஒரு ஆப்பில் பகவான்கிட்ட மட்டும் அன்பு பெருகினே இருக்கணும். அது அது ஒன்று இருந்தால் போதும், அவன் பார்த்துக்கிறான், எழுந்துரு போ அப்படின்னு நம்மளை அனுப்புவான். அது ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பகவான்கிட்ட உக்காந்துன்னு இருக்கார்.
அவர் வந்தால் மணிக்கணக்கில் உட்காந்துருவார். பார்த்துட்டே உட்காந்துருக்கார் பகவானை. பகவானை பார்த்தா சொர்க்கமும் நீதான், சொந்தமும் நீதான், பந்தம் தவிர்ப்பாயின்னு வந்துடும். இந்த ஆள் உட்காந்துட்டே இருக்கார், பகவான் அவரையே பார்க்குறாரு. இவன் வந்து பியாண்டில் ஒரு ஸ்டேட்டில் உட்காந்துருக்கான். ஐயோ இந்த இன்பத்துக்கு ஈடு எதுவுமே இல்லைன்னு சொல்லி பகவானை பார்த்துன்னு இருக்கான் அந்த ஆள். இவருக்கு சைகையெல்லாம் பண்ணி பார்த்தாரு, ஏதோ இப்படி பார்த்துட்டு பார்த்த உடனே தெளிவுபடுத்துவார். ஆனால் அவனுடைய ஆனந்தத்தை கெடுக்க வேண்டாங்கிறதுக்காக பகவான் வாயை முடின்னு இருக்கார். அப்புறம் என்னாரு, உட்காந்த ஆள் கொஞ்சம் முன்னால் வந்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னால் வந்தார். அப்போது பண்ணியிருந்தார். கொஞ்சம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஒரு வழியாக அந்த ஆள் வந்து ஐயோ ஸ்டேஷனில் வண்டி வந்திருக்குமேன்னு எழுந்து ஓடுறார். பகவான் பார்த்து சிரிச்சுன்னு இருக்கார். அப்போது ஸ்டேஷன் போனால் என்னய்யா வண்டி ரெண்டு வண்டி நிற்கிறது ரெண்டு இதில். அதாவது இந்த பாயிண்ட்ஸை மாற்றி போடணும், இவர் தான் போடணும் இந்த ஸ்டேஷனில், இவர் இங்கே உட்காந்துன்னு இருக்கார். ஆனால் வண்டி ரெண்டும் வேறு வேறு லைனில் நிற்கிறது. அவன் வந்து பகவானே இல்லை, அவன் பகவான் அவர் கேட்குறாரு, எப்படிப்பா யார் பண்ணது அப்படின்னு. சாமி நீங்கள் தானே கொஞ்சம் முன்னால் ரெண்டு லைன்லேயும் வண்டியை மாற்றி விட்டீங்க, வேணா அது கூடவா உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாரு. இது பகவான் செய்கிறது. பகவான் தான் தன்னுடைய உடலை இந்த பக்கம் முன்னாலேயும் பின்னாலேயும் அசைச்ச போது அந்த பாயிண்ட் அப்படியே வேறு வேறு லைனுக்கு வண்டியை திருப்பி விட்டார். ஓ, பகவானுடைய செயல் இதுன்னு தெரிஞ்சின்றார். இது வந்து சிந்தனை போனது, செயலும் எனதிலை. நான் ஒரு செயலும் செய்யலை, பகவான் செஞ்சிருக்கார். ஆனால் பகவானே நான் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதே பகவானே, அதனால் எல்லாருக்கும் எதாவது கஷ்டம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது நொந்திடக்கூடாது சரணம் ஐயா, என்னுடைய இந்த ஆக்டால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு வேண்டான் புலவன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செயல் இல்லாமல் இருந்தால் உலகத்தில் எல்லாரும் ஏதாவது செயல் செஞ்சுட்டே இருக்கா, நம்ம சும்மா இருந்தால் அது மூலம் மற்றவர்கள் துன்பப்படக்கூடாது என்பது இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது பகவான் பார்த்துக்கிறார், ஆனால் நமக்கு அந்த அறிவு இருக்குது, எல்லாருக்கும் அது புரியாது, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அது தாயுமானவர் வந்து மங்கம்மாவோட ராணி மங்கம்மா திருச்சியில் அவங்கக்கிட்ட வேலை பார்த்துருந்தார். அப்போ என்னாச்சுன்னா, அகிலாண்டேஸ்வரர் கோயிலில் நெருப்பு பிடிச்சிடுத்து. உடனே என்ன பண்ணியிருந்தார், கையில் இருந்த ஃபைலை அப்படியே கிழித்து அப்படியே ஓரமாக போட்டார். போட்ட உடனே அகிலாண்டேஸ்வரர் கோயிலில் பிடிச்சிருந்த நெ நெருப்பு அணைஞ்சு போச்சு. அங்கேருந்து ஓடி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நெருப்பு பிடிச்சது க சரியாக போச்சு அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தா கவர்மெண்ட்டு that is அந்த மங்கம்மாவோட ஆட்சி செய்கின்ற காலத்தில் இருந்த ஃபைல் அப்படியே எரிஞ்சு போய் கிடக்கு. அப்போது தாயுமானவர் மங்கம்மாட்ட சொல்கிறார், என்னால் வேலை பார்க்க முடியாது, தயவுசெய்து எல்லாருக்கும் கஷ்டம் வேண்டாம், என்னை விட்டுடுங்கோ அப்படின்னு கேட்குறார். எதுக்கு சொன்னால் நொந்திடக்கூடாது, நம்மளால் இன்னொருத்தர் நொந்திடக்கூடாது என்ற கான்சியஸோடு நம்ம இருக்கணும். என்ன, நம்ம செயலும் நமக்கு சிந்தனை போய் செயலும் போய் நாம் சந்தோஷமடைந்தாலும் நமது சந்தோஷத்தால், நமது மகிழ்ச்சியால், நமது வே ஆஃப் லைஃப் வாழ்க்கை முறையால் மற்றவர்கள் துன்பப்படக்கூடாது. எல்லோரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.